கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். வெற்றி துளசி வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ துளசி அப்பா லக்ஷ்மியை எங்கே போன, இவ்வளோ நேரம் ஆச்சு, எல்லாரும் வந்தாச்சு, லேட்டாக ஆகுதே அப்படின்னு சொன்னோன்னே கோயிலுக்கு போயிருந்தோம் அப்படின்னு லக்ஷ்மி சொன்னோன்னே
லேட் ஆகுது, வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்போ
வெற்றி உள்ளே வராரு. வரும்போதே வெற்றி வந்துட்டா இருப்பார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வெற்றியை இன்வைட் பண்ணிட்டு போகிறோன்னே துளசி வந்து வெளியில் ஃப்ரெண்ட்ஸோடு பேசிகிட்டு இருப்பாங்க. துளசியை வந்து வெற்றி பார்க்குறாரு. என்ன நம்மாள் மாதிரி தெரியுதே அப்படின்னு பார்க்கும்போது துளசியாக இருப்பாங்க. துளசி உடனே கிட்ட வந்து, நீ என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு என் பின்னாடியே வந்திருக்கியா,
என்ன உங்கள் அத்தை பொண்ணு வீடு இதானா, நீ சொல்லுவியே, அப்படியே ஃபாலோ பண்ணி வந்துட்ட போல இருக்கு அப்படின்னோன்னா, ஹலோ நான் உங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி வரல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து துளசியை கூப்பிட்டுக்கிட்டே லக்ஷ்மி வந்து வராங்க. துளசி வா, வேலையெல்லாம் இருக்குது, நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னோடனே, சரி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு வெற்றி லக்ஷ்மியை நிற்க சொல்லி, இவங்க யார், இவங்களுக்கு நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு கேட்டோன்னே, ஏப்பா வெற்றி, இதுதான் என்னோடய மூத்த பொண்ணு துளசி, இவளை நீ பார்த்தது கிடையாதுல்ல, இவர் தான் வெற்றி, என்னோடய ஃப்ரெண்டு, எனக்கு ஆபத்து வரும்போதெல்லாம் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்னோன்னே, அதுதான் அந்த தம்பி நம்ம வீட்டுக்கு கூட வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி வந்து துளசியை கூப்பிடுறாங்க. அப்போ இனிமே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு லக்ஷ்மிகிட்ட வெற்றி சொல்லிட்டு, இனிமே இது நம்ம வீட்டு கல்யாணம், எப்படி பூந்து ஜமாய்க்கிறோன்னு பாருங்கள், கல்யாணத்தை நம்ம வீட்டு கல்யாணம் தடபுடலாக ஜமாய்க்கிறோமா இல்லையான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு துளசி பின்னாடி வந்து, மேடம் உங்கள் பின்னாடி வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு.